பிராங்க் எட்வர்ட் 23 வருஷம் ஸ்கூல் டிரைவரா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். இவர் மேல எந்த ஒரு துளி கரையும் இல்லை, அவ்வளவு நேர்மையானவர். இவர் வந்து குழந்தைகளை வந்து அன்பா நடத்துறவர். குழந்தைகளோட எப்பயுமே ஒரு ஜாலி மைண்ட்ல தான் இருப்பாரு. அப்பதான் வந்து அவங்க வந்து தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வருவாங்கன்ட்டு செயல்படுறவர். பிளஸ் அவருடைய வாழ்க்கை முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு பஸ் டிரைவரா இருந்தாலும் நல்ல பெயரோடு தான் இருந்திருக்காரு. 15 ஜூலை 1976 வந்து ஸோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லீவ் டைம்ல வந்து ஸ்கூல்ல வந்து ஸ்விம்மிங் பூல் கிளாஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒவ்வொரு பசங்களா ஏத்திட்டு வண்டியில ஏத்திட்டு அவர் வந்து கிளம்பி போறாரு. ஒவ்வொரு பசங்க வீட்டுக்கிட்ட வந்து விட்டுட்டு விட்டுட்டு அப்படியே வண்டி போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி போய்கிட்டே இருக்கிற சமயத்துல வந்து இதுல வந்து லீசா வீட்டுல வந்து விடுறாரு. ஸோ லீசா வீட்டுல விட்டுட்டு சூசன் வீட்டுல வந்து விட போற சமயம் வந்து பாத்தீங்கன்னா நேரம் ஆகுது. சூசன் வீட்டுல விடல, அதுக்கு அடுத்து இல்ல 26 குழந்தைகளோட வீட்டுல வந்து விடல. வண்டி எங்க போச்சு தெரியல, டிரைவர் எங்க போனாலும் தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃபோன் போகுது, இன்னும் வரலன்னு இல்லையே அனுப்பிச்சிட்டாங்கன்றாங்க. ஸோ அப்போ வந்து தனிப்பட்ட முறையில ஃபோன் இதெல்லாம் இல்லை. ஸோ அடுத்து வந்து போலீஸ்க்கு போறாங்க. ஸோ ஸ்கூல் சைட்ல இருந்து எட்வர்டோட வீட்டுக்கு போறாங்க. அங்க அவரை பத்தி எந்த விதமான இது தெரியல. ஸோ போலீஸ் சைடு போறப்ப போலீஸ் வந்து என்னன்னா அந்த லாஸ்ட் வந்து லீசா வீட்டுக்கும் அதுக்கு அடுத்து இருக்க சூசன் வீட்டுக்கு இடைப்பட்ட இருக்க அந்த டிராவல் எங்க போயிருப்பாங்க அப்படின்ற விஷயத்த வந்து போலீஸ் வந்து மோப்பம் பிடிச்சு போறாங்க. ஸோ வண்டியுடைய கார் அடையாளங்களை பாக்குறாங்க. ஸோ இப்படி அடையாளம் பார்த்தோன்னு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மேடான பகுதி, இந்த சைடு காட்டுக்குள்ள போற பகுதியா இருக்கு. ஸோ வண்டி வந்து என்னன்னா அந்த ஸ்கூல் பஸ் வந்து காட்டுக்குள்ள போன தடயங்களா இருக்கு. ஸோ போலீஸ் வந்து என்னன்னா அந்த தடயத்தை தேடி வந்து போறாங்க. ஸோ அங்க போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் பஸ் மட்டும் அந்த காட்டுக்குள்ள ஒரு இடத்துல இருக்கு. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கீழே வந்து எந்த விதமான கால் தடயமும் இல்லை, டிரைவரோட தடயமும் இல்லை, குழந்தைகளுக்கான தடயமும் இல்லை, உள்ள பஸ் மட்டும்தான் இருக்கு தவிர அதனுடைய பேக் டோர் வழியாவும் போகலாம், அது மட்டும் திறந்திருக்கு. ஆனா என்னன்னா எந்த விதமான குழந்தைகளோட கால் தடயமும் இல்லை. ஸோ எப்படி என்னன்னா அதுக்கடுத்து வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன ஸோ மக்கள் வந்து என்னன்னா இது வந்து குழந்தைகளுக்கான மேட்ரு, 26 குழந்தைகள் எங்க போனாங்கன்னு தெரியல, டிரைவர் எங்க போனான்னு தெரியல. ஸோ மக்கள் வந்து பத்திரிகையில வந்து இமிடியேட்டா பத்திக்கிறது. ஸோ அங்க வந்து என்னன்னா அந்த நாடே வந்து பரபரப்புக்குள்ளாகுது. ஸோ மக்கள் எல்லாமே அதை பத்தி ஆள்கால் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. டிரைவரை பத்தி வந்து புது புது கதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஏலியன் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து என்னன்னா ஏலியன்களுடைய காலகட்டம் பிளஸ் வந்து சீரியல் கில்லர்கள் அதிகமான இருந்த காலகட்டம். ஸோ அதனால வந்து என்னன்னா வித்தியாசமான கதைகள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்படிதான் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல, அதாவது ஒரு நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா குவாரி வாட்ச்மேன் வந்து யதார்த்தமா பாக்குறாரு. குவாரிக்குள்ள இருந்து வந்து என்னன்னா ஒரு பெரியவர் வந்து வெறும் ஜட்டியோட வர்றாரு. அவருக்கு பின்னாடி வந்து நிறைய குழந்தைகள் வந்து வெறும் ஜட்டியோட வர்றாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ஷாக் ஆக ஆரம்பிச்சிச்சு. அவரும் வந்து நியூஸ் படிச்சுட்டாரு. ஸோ நியூஸ் படிச்சனால இமிடியேட்டா புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே இமிடியேட்டா போலீஸ்க்கு சொல்றாரு. போலீஸ் வந்து என்னன்னா எவ்வளவு சீக்கிரமா வர முடியும் வர்றாங்க. எல்லாத்தையும் வந்து மீட் பண்றாங்க. அவங்களுக்கு தேவையான உடைகள், உணவுகள் எல்லாமே இமிடியட்டா செய்யறாங்க. சோ அதை பத்தி வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. டிரைவர்கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சம்பவத்தை சொல்றாரு. பஸ்ல வந்து 26 குழந்தைகள், ஒரு டிரைவர் இருந்தாங்க. எல்லாமே 5 to 14 வயது உள்ளே குழந்தைகள் தான். லீசா வீட்டுல இருந்து சூசன் வீட்டுக்கு போற வழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோட்டை மறைச்சிட்டு வந்து ஒரு மேன் வந்து கிராஸா நெரிஞ்சு இவர் பஸ்ல இருந்துடுறாரு. உள்ள இறங்கிய மனிதன் வந்து கை துப்பாக்கியில இறங்கி கதவு திறங்கன்றாரு. சோ டிரைவர் வந்து யோசிக்கிறார், ஏன்னா தப்பிக்க முடியல, வண்டியை வந்து இப்படி பண்ணா காட்டுக்குள்ள போகும், சோ நேரா போனா மோதவும் முடியாது. சோ அப்படி பண்ணா அவர் வந்து என்னன்னா திறந்து விடுறாரு. ஒருத்தன் உள்ள வர்றான், பின்னாடி வந்து 2 பேர் வர்றாங்க. எல்லாருடைய கையிலயும் துப்பாக்கி இருக்காங்க. அமைதியா எல்லாத்தையும் வந்து லாஸ்ட் சைடு போய் உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு டிரைவரையும் அவரை வந்து கூப்பிட்டு வந்து பேக் சைடு உட்கார வச்சுட்டு வண்டியை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. சோ வண்டியை வந்து என்னன்னா அந்த காட்டுக்குள்ள திருப்புனாங்க. சோ வண்டி வந்து காட்டுக்குள்ள போகுது. வண்டி காட்டுக்குள்ள போய் ஒரு ஸ்டேஜ்ல நிக்குது. சோ இதை தொடர்ந்து என்னன்னா ஒரு ஒயிட் கலர் வேனும் வருது, கிரீன் கலர் வேனும் வருது. ஸோ இந்த ஒயிட் கலர் வேன் வந்து பேக் சைடு வச்சு இந்த பேக் சைடு டோர் இருந்து அதுல இருந்து இந்த வேன்ல வந்து ஃபுல்லாவே எல்லாம் உட்காடுறாங்க. ஸோ இந்த வேன்ல வந்து ஆள் நேரம்னு போகுது. அடுத்து வந்து கிரீன் கலர் வேன் வந்து பின்னாடி வந்து அதுலயும் உட்காராங்க. எந்த இடத்துலயும் கால் தடம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா வந்து வண்டியை ஸ்கூல் பஸ்ஸை விட்டுட்டு 2 வண்டியும் வந்து ஆட்கள் நிரப்பப்பட்ட, அதாவது குழந்தைகள் நிரப்பப்பட்ட வண்டி டிரைவர் வச்சுட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட 12 மணி நேரம் டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போய் என்னன்னா மண், அங்க வந்து பாத்தீங்கன்னா மண் நிறைந்த மேடு, அதுக்குள்ள வந்து ஒரு பெரிய கண்டெய்னருக்குள்ள வந்து தலவாணி, பெட்ஷீட் எல்லாமே இருக்கு. அதுவும் குறைச்ச அளவு இருக்கு. உள்ள வந்து சாப்பாடு இருக்கு, வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்கு. பாத்ரூம் போறதுக்கு வந்து உள்ள வந்து பாத்ரூமும் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து உள்ள அந்தக்குள்ள வந்து அனுப்புறாங்க. அதாவது மேல வந்து மண் நிறைந்த வீடு, உள்ள வந்து கண்டெய்னரு எல்லாமே மூடி இருக்கு. இதுக்கு இடையில மேல வந்து 2 பேட்டரி இருக்கு. உள்ள வந்து அந்த பேட்டரி மூலமா லைட். ஸோ இதுக்குள்ள வந்து ஒவ்வொரு பேட்டரியும் இறக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பெரியவர் இறங்குறாரு, அடுத்து சின்ன குழந்தைகள் எல்லாம். இதுக்கிடையில இந்த 12 மணி நேரம் டிராவல்ல பண்ணது இவங்களுக்கும் 3 பேத்துக்கும் ரொம்ப வந்து சோர்வா இருந்துச்சு. குழந்தைகளும் என்னன்னா அந்த எந்த இடத்துலயும் நிக்கல. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயம், பதட்டம், அழுகை, ஒரு மன பிரச்சனையில வந்து என்னன்னா அப்படியே குழந்தைகள் பெரியவர்களே வந்து என்னன்னா இந்த மாதிரி விஷயத்துல வந்து மைண்ட் பல குழப்பம் இருக்கும். வந்து 5 to 14 வயசு குழந்தைகள்ன்றப்ப வந்து பெரிய மனக்குழப்பம் இருந்தாங்க, அழுதாங்க. ஸோ எந்த இடத்துலயும் வந்து என்னன்னா அவங்க வந்து எந்த இடத்துலயும் நிப்பாட்டல. ஸோ இந்த இவங்க கொண்டு வந்து இந்த சாப்பாட்டைக்குள்ள வந்து பரிமாறி அதுக்குள்ளேயே சில பேர் யூரின் போனாங்க, அங்கேயே வந்து ஆய் போனாங்க. ஸோ இப்படிதான் இருந்துச்சு. ஒரு நாற்றம், அந்த தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்றம் மிகுந்த தூரமா இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல வந்து ஒவ்வொரு குழந்தையும் வந்து உள்ள வந்து அனுப்புறாங்க. ஸோ இப்படி உள்ள அனுப்புறப்ப என்னன்னா ட்ரெஸ்ஸை ஃபுல்லா கழட்ட சொல்றாங்க, ஜட்டியோட தான் வந்து போறாங்க. ஸோ உள்ள இறங்கி வந்து ஒவ்வொருத்தவங்களும் அந்த குழிக்குள்ள இறங்கி போறாங்க. ஸோ இப்படிதான் எல்லா குழந்தைங்களும் போறாங்க. மேல வந்து என்னன்னா 2 பேட்டரி வச்சு மூடிட்டு அவங்க பாட்டு போய், ஏன்னா அவங்க வந்து டயர்ட் ஆயிட்டாங்க. அவங்க என்னன்னா சரி எப்ப இருந்தாலும் இவங்களால வெளியில வர முடியாது அப்படின்னு நினைச்சு வந்து போயிட்டாங்க. சரி நாளைக்கு வந்து பாத்துக்கலாம்னு சொல்லி அவங்க 3 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில வந்து டிரைவர் எட்வர்டும் சரி, அந்த குழந்தைகள், அதாவது 10ல இருந்து 14 வயசுல குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து பயப்படாம பொறுமையா இருந்து ஒவ்வொன்னா எப்படி எடுக்கணும், எப்படி தப்பிக்கலாம்ன்ற எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. சோ அங்க வந்து அந்த பெட் இருந்துச்சு. சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட இருந்துச்சு. ஒவ்வொரு பெட்டா மேல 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 வச்சு என்னன்னா டிரைவர் ஏறி மேல பாக்குறாரு, தட்டி பாக்குறாரு ஏதாவது உடையுமான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இது பண்றாங்க, கையால் இழுக்கிறாங்க, அவரும் சோர்வாது. அப்புறம் வந்து 10 வயசுக்கு மேற்பட்ட அந்த 14 வயசுல அவங்களும் வந்து என்ன ஒரு நம்பிக்கையோட, வெறும் நம்பிக்கையை வச்சு மட்டுமே வந்து என்னன்னா அந்த இதை தாண்டுறாங்க. அதாவது அதை தாண்டி மேல வந்து எப்படி திறந்து உள்ள பாத்தீங்கன்னா மேல ஒரு பெரிய பேட்டரி, அந்த உள்ள வந்து லைட்டு கொடுக்கறதுக்கான பெரிய பேட்டரி ரெண்டுமே மேல இருக்கு, கண்டெய்னர் மேல இருக்கு. ஸோ அந்த 2 பேட்டரியை வந்து எடுத்து அதுக்கிடையில வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குழந்தைய வந்து அந்த கேப்ல வந்து யார் இருக்காங்களான்னு சொல்லி வெளியில எட்டி பார்க்க சொல்றாங்க. அந்த குழந்தை இல்லைன்னா ஒவ்வொன்னா அனுப்புறாங்க. ஸோ அனுப்பி இதுக்கிடையில வந்து எல்லாருமே வெளியே வந்து டிரைவர் வந்து என்னன்னா அப்படியே இந்த எல்லா குழந்தையும் கூட்டிக்கிட்டு அப்படியே நடந்து போறாரு. ஏன்னா இதுக்கிடையில வந்து என்னன்னா யாருமே அந்த இடத்துல இல்ல, ஒரு நம்பிக்கையோட வந்து என்னன்னா தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கையோட ஒரு நடந்து போய்கிட்டே இருக்காரு. சோ நடந்து போய்கிட்டு இருக்கப்ப வந்து அங்க வந்து என்னன்னா குவாரியோட வந்து மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வர்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் பார்த்தோன்னே இவங்களை பார்த்தோன்னே அவர் பேப்பர்ல படிச்ச ஞாபகம் இருக்கு, டிவியில பார்த்த ஞாபகம் இருக்குன்னு இமிடியேட்டா போலீஸ் கால் பண்றாங்க. இதுல இருந்து வந்து போலீஸ் வந்து தூக்கிட்டு போறாங்க. இந்த போலீஸ் தூக்கிட்டு போய் வந்து எல்லாமே விசாரிக்கிறாங்க, யார் குற்றவாளியா இருக்கும். அதாவது என்னன்னா போலீஸ் சைட்ல இருந்து வந்து எந்த விதமான காலும் வரல. ஏன்னா ஒரு குழந்தைய கடத்துறோம்னா இப்போ ஒரு குழந்தைய கடத்துறதுக்கு அந்த பேரண்ட்ஸ்ட வந்து கேட்கலாம். ஸோ அந்த பேரண்ட்ஸ்ட வந்து மணி இல்லைன்னா வந்து என்ன செய்யறது? ஸோ இது ஒரு அவங்க அந்த யோசிச்ச அந்த 3 பேர் யோசிச்சது. சரி, மொத்தமா வந்து குழந்தைய கடத்துறப்ப வந்து என்னன்னா ஸ்கூல் நிர்வாகம் வந்து குழந்தைய கடத்தினாலே ஸ்கூல் நிர்வாகம் வந்து பொறுப்பாயிருது. ரெண்டாவது அரசாங்கத்திலிருந்து மணியை திரட்டலாம் அப்படின்னு வந்து அவங்க நினைச்சாங்க. மொத்தமா குழந்தைகளை கடத்துறப்ப வந்து அந்த கவர்மெண்ட் இருந்தே மணியை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த பிளான் பண்ணாங்க. அவங்க 3 பேரும் வந்து என்னன்னா ஒரு கடன் பிரச்சனையில இருந்தாங்க. அதாவது குவாரியோட பையன் வந்து என்னன்னா அந்த குவாரி நடத்துறோட பையன் வந்து நிறைய கடன் இருந்துச்சு. அதனால வந்து அந்த காலத்துல 1976ல வந்து 2.5 கோடி வந்து இதுக்காக அவன்கிட்ட பின்னாடி வந்து விசாரிக்கிறப்ப என்ன சொல்றாங்க, 2.5 கோடி, அப்ப 2.5 கோடி வந்து செலவழிச்சதா சொல்லப்பட்டது. அதாவது அவன் வந்து 2 வேன் வாங்கியிருக்கான். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வாங்கியிருக்கான். அப்புறம் வந்து பேட்டரி, பெரிய பேட்டரி வந்து 2 பேட்டரி வாங்கியிருக்கான். இதுக்கிடையில போக்குவரத்து செலவு பிளஸ் வந்து சாப்பாடு செலவு, ஸோ உள்ள தேவையான இது எல்லாம் சேர்த்து திட்டத்தட்ட அப்பயே வந்து இந்திய மதிப்புல 2.5 கோடி வந்து செலவழிச்சிருக்கான் அப்படின்னு சொல்றான். அவன் வந்து என்னன்னா கவர்மெண்ட் இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை சுருட்டிடலாம். அதாவது இவங்க என்ன நினைச்சாங்கன்னா வந்து சோ போலீஸ் எல்லாமே இதுல இருப்பாங்க, நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோம்னா பேமெண்ட் வந்துரும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. இவங்க என்னன்னா ஃபிளைட்ல வந்து 2 பெட்டியில நிறைய கேஷ் பணம் எடுத்துட்டு ஸோ ஃபிளைட்ல போனோம். நாங்க காட்டுக்குள்ள இருந்து வந்து டார்ச் அடிப்போம். டார்ச் அடிச்சோன்னா வந்து அதை பார்த்துட்டு வந்து அங்கிருந்து ஃபிளைட்ல இருந்து 2 பெட்டியும் போடணும். இப்படிதான் அவங்களுடைய ஐடியா இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத திருடர்கள். ஸோ முதல் முறையா வந்து திருடியிருக்காங்க. ஸோ பின்னாடி வந்து இவங்க வந்து மாட்டின பின்னாடி வந்து என்னன்னா உண்மையை வந்து எல்லாம் சொல்றாங்க, நாங்க தான் கடத்தணும்னு ஒத்துக்கிட்டாங்க. இவங்க 3 பேத்துக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து கிடைக்குது, ஜெயிலே இருக்கிற மாதிரி. ஆனா வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஜேம்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 39 வருஷம் கழிச்சு வந்து பரோல் கிடைக்குது. ரிச்சர்டுக்கு வந்து 36 வருஷம் கழிச்சு வந்து பரோல் கிடைக்குது. கிறிஸுக்கு வந்து 46 வருஷம் கழிச்சு பரோல்ஸ் கிடைக்குது. அதாவது என்னன்னா மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகுதான் வந்து அவங்களுக்கு வந்து பரோலே வந்து கிடைச்சிச்சு. இந்த பிரச்சனையில என்னன்னா குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து என்னன்னா சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு போனவங்க அதுக்குள்ளேயும் வந்து என்னன்னா அந்த டிரைவரு குழந்தைகள் நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா வந்து இந்த குழந்தைகள் வந்து பிற்காலங்கள்ல வந்து மன உளைச்சல்ல இருந்தாங்க, இருட்டுனாலே பயத்துல இருந்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா மன ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க. சோ அதுக்காகத்தான் இவங்களுக்கு வந்து பெரிய தண்டனை, அதாவது வாழ்நாள் ஃபுல்லையும் ஜெயில இருக்கிற மாதிரி வந்து தண்டனையை வந்து கொடுத்திருந்தாங்க. அன்னைக்கு வந்து என்னன்னா அந்த குழந்தைகள் வந்து பிடிக்கப்படுவதற்கு முன், அதாவது வெளியில நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி பத்திரிகையும் சரி மக்களும் சரி ஆள் ஆளுக்கு வந்து என்னன்னா அந்த டிரைவரை பத்தி ஒரு மோசமா வந்து சொல்லப்பட்டிருந்தது. பின்னாடி உண்மையை நினைச்சு வந்து பல பேர் வருத்தப்பட்டாங்க. பலர் வந்து என்னன்னா ஏலியன்ஸ் வந்து தூக்கிட்டு போயிருச்சு அப்படின்னாங்க. இப்படி பல விதமான வந்து கதைகள் வந்து பரப்பப்பட்டுச்சு. பின்னாடி இந்த நிகழ்வு வந்து பல திரைப்படங்களாக வந்திருக்கு, பல டாக்குமெண்ட்ரியா வந்திருக்கு, பல வெப் சீரியஸாகவும் வந்திருக்கு.